மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுல தலையை காட்டல. தலையை காட்டியிருந்தா கன்ஃபார்மா டெஃபினட்டா அது மாசுன்னு சொல்லலாம். பட் ஆனா அதோட டிசைன் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
தலை அந்த இது குட்டு பேடு அக்லி என்ன டைட்டில் இதை கன்றாக இருக்குது. நாய் வாந்தி எடுத்த மாதிரி இருக்குது. நல்லாவே இல்லை, உண்மையிலே நல்லா இல்லை, சத்தியமா நல்லா இல்லை. தலையிட்டு வந்து வேற எதிர்பார்த்தான். அவர் என்ன சின்ன பசங்களோட சேர்ந்து இது மாதிரி இது பண்ணிருக்காரு. அவருக்கு கோடிக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்கானுங்க, ஃபேன்ஸ் எல்லாமே காரி துப்ப போறானுங்க. சுத்தமா நல்லாவே இல்லை.
இப்போ எப்பயுமே ajith வந்து மற்ற ஹீரோவோட மாசான ஹீரோ தான். எப்பயுமே தமிழ்ல வைக்கக்கூடிய டைட்டில் இப்போ வித்தியாசமா இங்கிலீஷோட மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காருன்னா அப்படின்னாக்கா அதோட உட்கரு பொறுத்து வச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஒரு ட்ரெண்டிங்கான டைட்டிலாகவும் இருக்கு. அதோட போஸ்டே வந்து வித்தியாசமான லுக் இருக்கிறதுனால நிச்சயமா அது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது எல்லா தரப்புக்கும் ஒரு பொருத்தமான கதையை தான் சூஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி அது அவங்களுக்கு பிடித்தமான கதையாக தான் இருக்கும். அதான் என்னோட எதிர்பார்ப்பு.
நல்லா இருக்கு. ஆக்சுவலா இது வேற ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ். அதுவும் இல்லாம நம்ம ஆத்விக் வந்து இது பண்றாரு. அவரோட லாஸ்ட் மூவி வந்து நல்லாவே இருந்துச்சு. அதுவும் இல்லாம அதாவது இப்ப லாஸ்ட் மூவி ரொம்ப இதாதான் டைட்டில் மட்டும் விட்டுட்டு வந்துச்சு. இது வந்து கொஞ்சம் முன்னாடியே வரும்ன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றோம். இது அதுவும் டிஎஸ்பி யூரர் மியூசிக் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஆத்விக்ன்றனால ரொம்பவே ரொம்ப எக்ஸ்பெக்ட் இருக்கும். கொஞ்சம் எப்படி லோ குவாலிட்டியா ஒரு ரகடா அது மாதிரி வரலாம்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம். அதனால டைட்டிலும் நல்லா இருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. வீல தான் எப்போ வைப்பாரு, வீல் இல்லாம கொஞ்சம் இந்த தடவை டிஃப்ரெண்டா வந்திருக்காரு. கண்டிப்பா படம் நல்லா இருக்கும் எக்ஸ்பெக்ட் பண்றோம்.
நல்லா தான் இருக்கு. ஆனா இத்தனை நாள் நம்ம தமிழ் சுத்தமா அந்த மாதிரி பார்த்து வீரம் விவேகம் அந்த மாதிரிலாம் பார்த்து அதுதான் நல்லா அந்த மாதிரி இருந்துச்சு. திடீர்னு இங்கிலீஷ் டைட்டில் கொடுத்துருக்காங்க. ஏத்துக்கிறவங்க இல்லையா, படம் வந்தா தான் தெரியும் நல்லா இருக்கும்.
இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஹீரோலயே சுத்த தமிழ்ல பேர் வச்ச ஒரே ஒரு நடிகர் அப்படின்னாக்கா நம்ம தலை தான். ஸோ அவர் தான் விடாமுயற்சினாரு, விசுவாசம், ஸோ இந்த மாதிரி வேதாளம், வீரம் அப்படின்னு சொல்லிட்டு வீல வந்தாலும் எல்லாமே சுத்த தமிழா இருந்துச்சு. சடனா என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல, இப்படி இங்கிலீஷ்ல வந்து பேர் விட்டுருக்காரு. ஸோ என்ன நடக்க போது தெரியல. ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு ஹீரோ அவரு. ஏன்னா பேக் டு பேக் படம் கொடுக்குற ஒரு ஹீரோ கிடையாது. ஸோ அதனால டெஃபினட்டா நல்லா வரும்னு நினைக்கிறேன். இப்பதான் அந்த டைரக்டர் மார்க் ஆண்டனி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. ஸோ வெயிட் பண்ணுவோம்.
அவன் ஆதிக்க வச்சிருந்தா அது என்ன ஜென்மம்னு எனக்கே தெரியல. என்ன திரிசா இல்லைன்னா நயன்தாரா, அன்பானவன் அசாதவன் அழகாதவன், மார்க்காண்டி ஃபிலிமே கொஞ்சம் ஓடுனது. அவர் வந்துட்டு விசா இது விசா கருமா எவன் பேரு வாயில வருது. அந்த ஆளுல எஸ் ஏ சூர்யா சார் இருக்காருல்ல, அவருக்காக அந்த பழுதப்பட்ட மூஞ்சியாக மட்டும்தான் ஏதோ கொஞ்சமாச்சும் ஓடிச்சு. அது ஓடிச்சுன்னு வச்சுங்களேன். தலையை எப்படிதான் ஒரு இது கூட எனக்கு தெரிஞ்ச தலை வேணாம், ஸ்டாப் பண்ணிருக்கேன், ப்ராஜெக்ட் வேணாம், சுத்த அசிங்கமா இருக்கு. நான் தலையிட்ட பெருசா எதிர்பார்த்தேன், வேணாம். இது சேராத இடத்துல சேர்றீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப நல்ல பேர் இருக்குது, பேர் நாரி போயிடும், அவ்வளவுதான் சொல்றேன்.
பொதுவாக அஜித்தோட ஒரு சில பாட்டு சீனு ஒரு சில விஷயம் மட்டும்தான் வந்து 18+ சம்பந்தமான விஷயங்களா இருக்கும். எல்லா இடங்கள்லுமே அவர் மாதிரி கண்டென்ட் கொடுக்கறது கிடையாது. ஸோ மற்ற ஹீரோ கம்பேர் பண்ணும்போது 18+ சம்பந்தமான இடங்கள்ல இவர் இடம் கொடுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். இவர் பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் மோஷன் ஆக்ஷனாகவும் பார்க்கறது கதை சார்ந்த சமுதாயத்துக்கு சம்பந்தப்பட்டதாக தான் எடுக்கிறதுனால 18+க்கு மேக்சிமம் இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாரு. ஏதாவது 1 or 2 scenes இந்த சென்டிமெண்ட்ல அந்த ரேப்னு சொல்லுவாங்களே அது மாதிரி வச்சு கருத்துக்கள் மாறலாம் ஒழிய படம் முழுக்க 18+ அப்படின்ற மாதிரி இருக்க வாய்ப்பே கிடையாது.
ஆக்சுவலா தலை இவங்க இப்பதான் பாத்துருக்காங்க.
இப்போ நீங்க தான் ஃபர்ஸ்ட் சொல்ற டைட்டில் எப்படி இருக்கு? தலைக்கு இந்த டைட்டில் பொருந்துதா?
நல்ல சூப்பர் டைட்டில் சூப்பரா இருக்கு.
டைட்டில் நல்லா இருக்கு.
இப்போதைக்கு நம்ம ட்ரெண்ட் மாதிரி எடுத்தால் தான் படம் நல்லா போகும். ஆனால் நீ அவர் எந்த மாதிரி இங்கிலீஷ் டைட்டில் வச்சிருக்காங்க, இங்கிலீஷ் படம் மாதிரியே இருந்தாலும் வரலாம். அதுக்கு வந்து நம்மளுக்கெல்லாம் ஐடியா இல்லை. இருந்தாலும் தலைங்கிறப்ப நம்ம தமிழ் ஃபேன்ஸ் இருக்க மாதிரி படம் பண்ணாவே நல்லாயிருக்கும். மற்றபடி இங்கே போன ஆண்டனி அந்த படம் சொன்னீங்கல்ல, அதுவே வந்து கொஞ்சம் மாதிரி தான் இருந்துச்சு. அது மாதிரியெல்லாம் இது இல்லாமல் ajith படம்னா கொஞ்சம் மாசாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு வருஷத்துக்கு வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி அது அந்த மாதிரியே வந்துச்சு நல்லா இருக்கும். அவ்வளோதான்.
கண்டிப்பா அது வந்து தலைக்காக உள்ள ஒரு படமா தான் இருக்கும். அதுல சின்ன சின்ன விஷயங்கள் இப்ப நீங்க சொன்னீங்களா மார்க் கேண்டீன்ல சுலுக்கா அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து வச்சிருப்பாரு.
நான் தான் சொல்றேனே, அவர் டீசென்டான கேரக்டர் நடிச்சிருக்காரு. இது வரைக்குமே பரவாயில்ல. படம் ஓடுதோ இல்லையோ, அவர் ஏஜுக்கு தகுந்த கேரக்டர் நடிக்கிறாரு. நான் ஃபர்ஸ்ட்ல சொன்ன மாதிரி தான், அவர் சிங்கிள் எடுத்தாங்கன்னா கமிட்டட் எடுத்தாங்கன்னா சிங்கிள் சிங்கிள் எல்லாம் ஃபுல்லா தமிழ்நாடு குட்டிச்சோரா போய் கிடக்குது. சிங்கிள் கமிட்டட்னா இவன் பீச்சில் பார்க்கல இவனுக்கு தொல்லை தாங்க முடியல. காலைல 10 மணிக்கு ஆரம்பிச்சானா விட்டா ஓடி போற மாதிரி கெட்டியே தான் பிடிச்சிருக்கானுங்க. இவனுக்கு தொல்லையே தாங்க முடியல. இதுல இவனுக்கு வேற படம் எடுத்து இன்னும் அதுல வேற அந்த வல்கர் டைலாக்ஸ், வயலன்ஸ், இந்த கன்றாவி பிடிச்ச சினிமா எப்பதான் மாத்த நினைக்கிறாரு. 18+. ஏன்னா எல்லாம் எல்லாருக்கும் நடக்கிறதும் தெரியுது. அதை வேற நீங்க படம் போட்டு வந்து கோடிக்கணக்கான பேர் காட்டணுமா? சுத்தமா அசிங்கம். அதான் கேட்கறேன் நான், எடுக்கிறப்ப உங்களுக்கு அசிங்கமா இல்ல? ஓப்பனா தெரியுதுல்ல, அதெல்லாம் வேணாம். அதை விட்டு கொஞ்சம் நல்லா குடும்ப படமா அது மாதிரி ஏதோ கொஞ்சம் சினிமாட்டா எடுத்து தொலைங்களாம். அது கரெக்டா அவங்களுக்கு அதுலேயே தான் ஃபோக்கஸ் பண்ணணுங்களாம். கான்ட்ரஸே போன யோசனை பண்றாங்க.
கெஸ் பண்ண முடியல. போஸ்டோடைய லுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ல இருக்கிறதுனால ஹைலி ஆக்ஷன் வித் ஒரு மோசமான ஒரு கதை சார்ந்த விஷயமா இருக்கும். அந்த மர்டர் அது மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 18+க்கான இது வாய்ப்பு இல்லை. ஆனா அதை பத்தி எந்த குழுவுமே இது வரைக்கும் கொடுக்கல. ஒன்லி போஸ்டர் மட்டும்தான் அதில் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டா அந்த கம்பி அந்த ரெட்டா இருக்கிறதுனால வந்து மர்டரு ஒரு கிரைம் ஸ்டோரி மாதிரி இருக்கும் நான் ஃபீல் பண்றேன்.
கண்டிப்பா இருக்கும். தலையை வந்துட்டு இதுக்கு முன்னாடி மத்த மாதிரி எல்லாம் பண்ணாம கொஞ்சம் நல்லா இறங்கி லோக்கலா ஒரு நல்லா இருக்கும், ஒரு ரக்கடா ஒரு மாதிரி பண்ற மாதிரி பண்ணலாம். கண்டிப்பா அதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா ஆத்விக்ன்றப்ப ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்காக பண்ணலாம் வச்சுக்கோங்க.
நான் நினைக்கிறேன், என்ன நினைக்கிறேன்னாக்கா ஒரே ajith
மூணு விதமா
மூணு வித்தியாசமான ரோல் பிளே.
அவன் டேரக்டர்லாம் மனித ஜென்மமே கிடையாது. கண்டிப்பா அவன் ஒரு விருந்தாளிக்கு பிறந்தவன் தான் நான் சொல்லுவேன். அவன் என்ன சொன்னாலும் சரி, எந்த இது பண்ணாலும் சரி, எந்த கான்ட்ராக்ட் பண்ணாலும் சரி, மனித ஜென்மமே அது இல்ல. நான் தலைக்கு என்ன சொல்றேன்னா, இந்த படத்தை கண்டிப்பா ஸ்டாப் பண்ணிடுங்க. வெளியே வந்தீங்கன்னா உங்க பேர் டேமேஜ் ஆகும். இது என்னது, பன்னியோட சேர்ந்தா சிங்கத்தை என்ன சொல்லுவாங்க, பன்னின்னு தான் சொல்லுவாங்க. வேணாம் விட்டுருங்க.
டபுள் ஆக்ஷன்ல நிறைய படம் நடிச்சிருக்காரு. ஆனா டபுள் ஆக்ஷன் இல்லைன்னு நினைக்கிறேன். அது மாதிரி எதுவும் சொல்லல இது வரைக்கும்.
இல்ல, நான் ஒரு இது கேக்குறேன்.
டபுள் ஆக்ஷனா இருந்தா கதையை பொறுத்து இருக்கு. இப்ப வேதாளம் பாத்தீங்கன்னா சிங்கிள் ஆக்ஷன் தான். ஆனா ரியாலிட்டியா பார்த்தா அப்படின்னாக்கா சீன் முழுக்க அவர் அதிகமா இருப்பாரு. அதோடைய கருத்தே பார்த்தீங்கன்னாக்கா பிஃபோர் ஆஃப்டர் தங்கச்சி பேஸ் பண்ணியிருக்கோம். ஆனா டபுள் ஆக்ஷன் மாதிரி தான் அது இருக்கும். ஆனா சிங்கிள் ஆக்ஷன் தான். அதனால கதையை பொறுத்து இருக்கு.
ஆமா இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா ஹீரோயின்ஸ் யாருன்னு பார்க்கணும், கேஸ்ட் எல்லாமே பார்க்கணும், அதுவும் கொஞ்சம் இருக்கும். ஆக்சுவலா மங்காத்தால தான் ரொம்ப இறங்கி பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறமேட்டு இது வரதுக்கு நல்லா சான்ஸ் இருக்கும், கம்பேக்கா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவர் வந்து ஏற்கனவே பாத்தீங்கன்னா வீரம்ல வந்து ஒரு பண்ணியிருந்தாரு தேவி ஸ்ரீ பிரசாத். ஸோ நல்லா யங்கா அவர் ஒரு வாய்ப்பு கொடுக்குற ஒரு கம்போசர். ஸோ கண்டிப்பா நல்லா இருக்கும். ajith பண்ணும்போது அது கண்டிப்பா நல்லா இருக்கும்.
சத்தியமா டிஃப்ரெண்டா தான் இருக்கும். ஆனா அவருக்கு செட் ஆகாது. உங்களுக்கு புரியுதுங்களா? டிஃப்ரெண்டா இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கேவலமா.
இல்ல, எதனால செட் ஆகாதுன்னு சொல்றீங்க?
ஏங்க ஒரு 3 படத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரியலையா?
இல்ல, மூணு படம்
நீங்க சொன்னீங்களா அவரோட தலையோட ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது தலையோட ஃபேனா யார் வேணாலும் இருக்கலாம், தப்பு கிடையாது. அது இருக்கிறவங்க எல்லாம் டேரக்டர், ப்ரொடியூசர் யார் வேணாலும் ஃபேனா இருக்கிறது, அதுக்கெல்லாம் ஒன்றும் தகுதி தேவையில்ல. உங்களுக்கு புரியுதா? யார் வேணாலும் படத்தை ரசிக்கலாம். அதாவது தலை சினிமாங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது, யார் வேணாலும் ரசிக்கலாம். ரசிக்கிறதுக்கோசரம் நான் போய் ஒரு கதை சொல்றேன், அந்த கதையை அவர் ஏத்திட்டாருன்னா அது
நிச்சயமா எக்ஸலண்டா தான் இருக்கும். தேவஸ்ரீ பிரசாத்தோட எல்லா பாட்டுமே வந்து எப்படி ஒரு குத்து சாங் மாதிரி நல்லா 2-3 காலை போடுவாங்க. மேபி மசாலா சாங் இருக்கான்னு தெரியல எனக்கு. அவரோட இசை எப்பயுமே நல்லா தான் இருக்கும். அஜித்ன்றதை கொஞ்சம் ஸ்பெஷலா பூஸ்டப் பண்ணி கொடுத்துருப்பாரு.
கெட்டப் எப்பவுமே மாசா தான் இருக்கும். மாசா தான் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
இருக்கும், வேற எதுவுமே இல்ல, ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாங்க.
நல்லா இருக்கும். தளபதி வேற வெளியாக போறேன்னு சொல்லியிருக்காரு வேற. ஸோ அதனால எதிர்பார்க்கிற படம் வந்து கண்டிப்பா பெரிய படமா இருக்கும், பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு ஒரு எதிர்பார்க்கலாம்.
ஏன் தலை மூஞ்சிக்கோசரம் வந்துட்டு அவர் ஏதோ மனசு கோடக்கூடாதுன்னு சொல்றதுக்கோசரம் ஏதோ ஆன்னு சொல்லிட்டு போனோம் தெரியுமா? உண்மையா ஒரு ஜென்ரல் ஃபேனுக்கு சொல்றேன், சுத்தமா நல்லா இல்ல. அவர் ஆதிக்க வச்சிருந்தா அவர் சரக்கு கிடையாது. அவர் ஒன்றும் வந்துட்டு இவர் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க, கிறிஸ்டோபர் நோலன் கிடையாது. ஒன்றும் பெருசா வந்துட்டு இங்க வரலாறுல செதுக்கிறவங்கள ஒன்றும் கதை சொல்லல, எல்லாம் குப்பை கதை தான், பக்கா மசாலா மசாலா கதை தான். அந்த கதையை வந்துட்டு ஒரு 7வது படிக்கிற பையன் இருக்கான் தெரியுமா, அவன் அழகா ஸ்கிரீன் பிளே வச்சு அழகா எழுதுவான். நான் சொல்றேன், ஒரு 7வது படிக்கிற பையனுக்கு இருக்கிற அறிவு கூட அவனுக்கு கிடையவே கிடையாது. சுத்த வேஸ்ட் அவன்.
நல்லா இருக்கும் ப்ரோ. தேவிஸ்ரீ பிரசாத் வந்துட்டு ரொம்பவே இப்போ வந்து நல்லா இதாயிட்டு இருக்காரு, ஷைன் ஆயிட்டு இருக்காரு. இப்ப தமிழ்ல அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதுவும் தலையோடன்றப்போ வந்துட்டு அவர் ப்ரூஃப் பண்ணுவாரு, நல்லா இறங்கி இது பண்றதுக்கு நல்லாவே இது இருக்கும். அதனால கண்டிப்பா கங்குவா கூட ஆக்சுவலா அவர் தானே. ஆமா, அதனால இதான் இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவர் தமிழுக்கு வரதுக்கு ஒரு நல்லாவே ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அதனால சூப்பரா பண்ணுவார். இப்போ விஜய் வேற கொஞ்சம் அப்படி அங்க போறாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுல வேற தலை ஃபேன்ஸுக்கு வந்துட்டு என்னதான் தலை அவர் பாட்டு அவரோட ஒர்க்ல இருக்காரு அப்படின்றதுனாலும் ஃபேன்ஸ் அத படம் வந்துட்டா எல்லாம் அசம்பிள் ஆயிருவாங்க, எல்லாம் அங்கங்கதான் இருப்பாங்க. ஆனா ஃபேன்ஸ் வந்தப்ப கண்டிப்பா அந்த இடத்துல அசம்பிள் ஆயிருவாங்க. ஸோ தலைக்கு வந்து கண்டிப்பா எப்பவுமே இருக்கும். அது என்னதான் இல்ல அவரு ரொம்ப லாங்கா இழுக்கிறாரு அப்படின்னாலே கண்டிப்பா இருக்கும். அதனால தலைக்கு எப்பவுமே மவுஸ் இருக்கு.